Thirumavalavan சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் விஜய்க்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கு. அதாவது லாஸ்ட் சில நாட்களாக வக்ஃபு சட்ட மசோதா பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டும் இருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் சட்ட போராட்டமே நடத்தியிருக்கு. ஆக்சுவலா இந்த சட்ட மசோதாவுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இதுக்கு பாராட்டணும். ஆனால் அதுக்கு பதிலாக Vijay அவர்கள் முஸ்லீம்களோட வாக்குகளை பெறதுக்காக தான் இப்படியான நாடகத்தை நடத்துறாரு அப்படின்னு thirumavalavan குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அவர் பேசின அந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறமா குறிப்பிட்டு மென்ஷன் பண்றதுக்கு விரும்பல சில முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள் முஸ்லீம்கள் யாரும் இனி Vijay அவர்களை எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அழைப்பு விடுக்கக்கூடாது, Vijay அவர்களோட எந்த ஒரு தொடர்பும் வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. thirumavalavan பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு அறிவிப்புங்கிறது வெளியாகி இருக்கு. ஆனா இதுக்கான காரணமா சொல்லப்படுறது என்னன்னா, Vijay அவர்கள் திரைப்படத்துல முஸ்லீம்களை தவறா காண்பிச்சிட்டாராம், தீவிரவாதிகள் போல சித்தரிச்சிருக்கிறாராம். இதைத்தான் காரணமாக முன் வச்சிருக்கிறாங்க. ஒரு மனுஷன் மக்கள் பிரச்சனையை பேசலைன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்னு கலாய்க்கிறீங்க, அதுவே பேசுனா ஓட்டுக்காக பண்ணுறதா கிரிட்டிசைஸ் பண்ணி இப்படி போட்டு அடிக்கிறீங்க. அவர் என்ன தான் பண்ணணும்? அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.